அவரை உங்களுக்கு பார்ட்னர் ஆக்கணும். நீங்கள் நூறுரூவா சம்பாதிக்கிங்கன்னா நூற்றுக்கு ஒரு ரூபா. அப்போ அந்த ஒரு ரூபாயை நீங்கள் தனியாக எடுத்து ஒரு உண்டியில் போட்டு வச்சிடணும். இலுப்படி கருப்பா கருப்பருக்கு நூறுரூவா சம்பாதிச்சேன், ஒரு ரூபா உனக்கு. அந்த நீ நூற்றுக்கு ஒரு ரூபா கணக்குப்படி நீங்கள் எவ்வளோ லாபமாக நீங்கள் பணத்தை நீங்கள் எடுத்தாலும் நூற்றுக்கு ஒரு ரூபா கணக்கு வச்சு அந்த தொகையை ஒரு நொண்டியில் போட்டு வந்து ஆறு மாதத்துக்கு ஒருக்காவோ அல்லது மூணு மாதத்துக்கு ஒருக்காவோ அந்த ஸ்தலத்துக்கு போய் ஃபஸ்ட்டு உங்கள் பேர் எழுதணும், கீழே வந்து உங்களுடைய வியாபாரத்துடைய பேர் எழுதணும். இதன் மூலமாக எனக்கு பெரும் லாபமாக எனக்கு வர வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன பண்ணணும்னா மனுவாக ஒரு கோரிக்கையாக கருப்பறையிட்ட வச்சு நீங்கள் ஆறு மாதத்துக்கு ஒருக்கா மூணு மாதம் ஒருக்கா உங்களால் முடிஞ்ச அந்த தொகையை கருப்பருக்கு நீங்கள் வந்து பணம் எது வேணால் செய்யலாம். உணவு அளிக்கலாம், அல்லது அபிஷேகத்துக்கு உண்டான விஷயத்துக்கு நீங்கள் பணம் கொடுக்கலாம், யாகத்துக்கு உண்டான பணம் கொடுக்கலாம். இப்போ கருப்பர்னாவே வந்து பார்த்தீங்கன்னா ஆடு மாடு கோழி வாயில்லாத ஜீவன்களை அவங்க வந்து தானமாக கொடுப்பாங்க. அதேமாரி நீங்கள் ஏதாவது ஒரு தானத்தை கொடுத்துட்டு வரலாம். இப்படி பணம் பண்ண என்ன ஆகும் கேட்டிங்கன்னா உங்களுடைய வியாபாரம் பெருகி வரும். ஆட்டோமேட்டிக்காக கருப்பர் உங்களுக்கு உறுதுணையாக இருந்து உங்களை நல்வழியப்படுத்துவாரனா நிச்சயப்படுத்துவார். செய்து பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கை மேன்மேலும் மலரட்டும் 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 சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.